மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜபமாலை பற்றிய முக்கியமான செய்திகளை இந்த தொடரில் நம்ம பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு வீடியோவும் பழைய ஏற்பாட்டில் ஒரு பொருளோடு இந்த ஜபமாலையை தொடர்பு படுத்தி நமக்கு விளக்குது. அந்த பழைய ஏற்பாட்டு பொருட்களுக்கு கடவுள் மிகப்பெரிய வல்லமை கொடுத்திருந்தால் அதே வல்லமையை இந்த ஜபமாலைக்கும் தருகிறார் அப்படின்றது தான் இந்த கான்செப்ட். அதனால் இந்த தொடரில் இருக்கிற எல்லா வீடியோக்களும் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பில்லை. கண்டிப்பாக எல்லா வீடியோக்களும் தயவு செய்து பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா தான் ஜபமாலையை ஜெபிக்க முடியாதவங்கெல்லாம் கண்டிப்பாக ஜபமாலை ஜெபிக்க முடியும். ஜபமாலையை ஏற்கனவே ஜெபிச்சுட்டு இருக்கிறவங்க இன்னும் அதிகமாக ஜபமாலை ஜெபிக்க முடியும் கண்டிப்பாக. அதற்கு உதவுறதுக்கு தான் எல்லா வீடியோக்களும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது லிங்க்கு, நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உலக ஜபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணுன்னாலும் அதற்கான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, என்னால் ஜபமாலையை ஜபிக்க முடியல, ஜபிக்கிறேன் ஆனால் தியானித்து ஜபிக்க முடியல, வாய் தான் சொல்லுது, மனசு எங்கெங்கேயோ அலைப்பாயுது, கற்பனையில் போகிறேன் நான் அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நிவர்த்தி செய்கிறதுக்காக ஜபமாலையை தியானித்து செய்கிறது எப்படி, ஒரு தேவரகசியத்தை எடுத்துக்கிட்டோம்னா எப்படி தியானிக்கிறது, கற்பனையை ஓட விடாமல் ஜபமாலைக்குள்ளேயே மனசை எப்படி வைக்கிறது அப்படின்றதும் உங்களுக்கு இந்த தொடரிலே வரும். நீங்கள் அதையும் பார்த்து ஜபமாலை வீரராக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்பானவர்களே, இன்றைய பதிவில் ஒன்று நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்களில் எப்படி ஜபமாலை தொடர்பு படுத்தப்படுகிறது. அவர்களை நோக்கி, லேவியர் குலத் தலைவர்களே, உங்களையும் உங்கள் சகோதரர்களையும் தூய்மைப்படுத்தி கொண்டு இஸ்ராயலின் கடவுளான ஆண்டவரின் திருப்பேழையை அதற்காக தயாரிக்கப்பட்டுள்ள இடத்துக்கு கொண்டு வாருங்கள். ஏனெனில் முன்னர் நீங்கள் அதை தூக்காததால் நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு அழிவை கொண்டு வந்தார். ஏனெனில் குறித்தவாறு முறையான வழியில் அதை நாம் தேடாது போனோம் என்றார். ஒன்று நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்று. இதில் என்னன்னா, ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழை, அதை திரும்பவும் எடுத்து வழிபாட்டுக்கு உரியதாக ஆக்கணுன்றது தான் முக்கியமானது விஷயம். அதில் இன்னொரு விஷயம் என்ன ஆகுது, இந்த ரெண்டாவது வசனத்தில் பதிமூன்றாவது வசனத்தில், நீங்கள் அதை தூக்காததால், அதாவது உடன்படிக்கை பேழையை தூக்காததால் நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு அழிவை கொண்டு வந்தார். ஏனெனில் குறித்தவாறு முறையான வழியில் நாம் அதை தேடாது போனோம் என்றார். அப்போ உடன்படிக்கை பேழையை தூக்குங்க, மறுபடியும் தூக்கி அதை வழிபாட்டுக்கு கொண்டு வாங்க, மதிப்பு செய்யுங்க, மரியாதை செய்யுங்க, மகிமைப்படுத்துங்க. அந்த மாதிரி போ செய்யாமல் போனதுனால தான் நமக்கு அழிவு வந்துச்சு அப்படின்றதான் இந்த வசனம். அந்த உடன்படிக்கை பேழைதான் பரிசுத்த தேவத்தாய்.
அந்த தாயை அவர்கள் கொடுக்கின்ற இந்த ஜபமாலையை நாம் எடுக்கணும். அதை எடுக்காமல் போனோம்னால் நமக்கு அழிவு. தேவத்தாயை மகிமை செய்யாமல் போனால் கடவுளுக்கு அது எதிரான விஷயமா போயிடும். இந்த உடன்படிக்கை பேழை அவங்க தான். பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழைக்குள்ள ஆரோனின் துளிர்த்த கோல், மன்னா, கடவுளுடைய கட்டளை, இது மூன்று இருந்துச்சு. அது மிக மிக உயர் வணக்கத்துக்கு உரியதாக கடவுள் அதை ஆக்குனார். அதை போய் யாரையுமே தொடக்கூடாதுன்றார். தொட்டிங்கன்னா இறந்துருவீங்கன்றார். அதே மாதிரி ஆணுச்சு. நிறையா சம்பவங்கள் நாம் படிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழை நம்முடைய பரிசுத்த தேவத்தாய். இந்த மன்னாங்கிறது ஆண்டவர் இயேசுனுடைய திருவுடல் நற்கருணை. ஆரோனின் துளிர்த்த கோல் பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை பேழையில் இருந்தது. அது ஆண்டவர் இயேசு உயிர் தெழுவதற்கு அறிகுறி. பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை பேழைக்குள்ளே இருந்த கடவுளுடைய கட்டளைகள் மொத்தமாக ஒரே கட்டளையாக ஆண்டவராக மாதாவுடைய திருவயிற்றில் இருந்தார். ஆக மாதா என்பது புதிய உடன்படிக்கை பேழை. அதற்குள்ளே இருந்த அந்த மூன்று பழைய ஏற்பாட்டு பொருட்களும் ஒரே வடிவமாக ஆண்டவராக இருக்குது. ஆக இந்த பரிசுத்த தேவத்தாய் நமக்கு தந்த மிகப்பெரிய வல்லமையான இந்த ஆயுதம் ஜபமாலை. பரிசுத்த தேவதாய் பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழையாக இருந்துச்சு. அதை தூக்கி வணங்குங்க, மகிமை செய்யுங்க அப்படின்ட்டு பைபிள் சொல்லுது. அதே பரிசுத்த தேவதாய் புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கை பேழையாக இருக்காங்க. அவங்கள நாம் மகிமைப்படுத்தணும். எப்படி? ஜபமாலை மூலம். இந்த ஜபமாலை எடுத்து நாம் வேண்டணும்னா பரிசுத்த தேவதாய் உடன்படிக்கை பேழையை நாம் பழைய ஏற்பாட்டில் எப்படி தூக்கி கொண்டாடினாங்களோ அதே போல் நாமும் கொண்டாடுகின்றோம். கடவுள் அதை ஆசீர்வதிக்கின்றார். அன்பானவர்களே, இந்த பரிசுத்த அன்னை தந்த இந்த ஜபமாலையை பிடிப்போம். உடன்படிக்கை பேழையான தேவத்தாயை நம்முடைய ஆன்மாக்களில் தூக்கி வைத்து கொண்டாடுவோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை ஷேர் செய்து மாதாவுடைய இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்ப உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்தாவின் பேராலே ஆமேன். நன்றி. மரியாயே வாழ்க.